திருச்சிற்றம்பலம். நம் ஆன்மீக அடியவர்களுக்கு வணக்கம். உங்கள் இன்றைய நிலையை வைத்து நாளை அப்பொழுதும் இப்படியே தான் இருக்கும் என்று நிர்ணயித்து விடாதீர்கள். படைத்தவன் மனது வைத்தால் உங்கள் வாழ்வை சிறப்பாக மாற்ற ஒரு நொடி போதும். நம்பிக்கையுடன் இருங்கள். ஒரு நாள் அனைத்தும் நீங்கள் விரும்பியபடி மாறும். அந்த ஒரு நாள் என்று அல்லது நாளையாக கூட இருக்கலாம். உங்கள் வாழ்வில் நீங்கள் எதிர்பார்க்கும் மாற்றங்கள் விரைவில் நிகழும். நீங்கள் எப்போதும் மிக சிறப்பாக வாழ்வீர்கள். ஒரு நதிதான் செல்லும் வழியில் ஏதேனும் தடைகள் வந்துவிட்டால் தன்னை மாற்றிக்கொண்டு ஓடிக்கொண்டே இருக்குமே தவிர அதே இடத்தில் நின்று கொண்டு யாரையும் குறை சொல்லி புலம்பிக் கொண்டிருக்காது. ஓடும் நதியைப் போல் வாழ்வில் என்ன நடந்தாலும் முடிந்தவரை நகர்ந்து கொண்டே இருங்கள். வாழ்வில் நடப்பதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டு உண்மையாக இறைவனிடம் சரணடைந்து விட்டால் அழகிய நதியைப் போல் உங்கள் வாழ்க்கையும் நகர்ந்து சென்று கொண்டே இருக்கும். பேராற்றலிடம் முழுமையாக சரணடைந்து விடுங்கள். உங்கள் வாழ்க்கை செழிக்கும், அற்புதங்கள் நிகழும். கிடைப்பது எதுவாக இருந்தாலும் அது இறுதி வரை நிலைக்காது என்பதை புரிந்து வாழ பழகுங்கள். இன்று காயம் கொடுக்கும் இறைவன் நாளை ஞானம் கொடுப்பான். அவன் போக்கில் அனைத்தையும் விட்டு விடுங்கள். அவன் நிச்சயம் உங்களை நன்கு பக்குவப்படுத்துவான். பணமாக இருந்தாலும் நேரமாக இருந்தாலும் செலவு செய்யும் முன்பு யோசியுங்கள். பெருமைக்கு செய்துவிட்டு பின்புறம் வறுமையில் மனக்கவலை அடைவதில் எந்த பயனும் இல்லை. எதிலும் எங்கும் அளவோடு இரு. அவமானப்பட வேண்டியதும் இருக்காது, அவதிப்பட வேண்டியதும் வராது. மாறிவிடும் அல்லது பழகிவிடும். இந்த இரண்டு தான் நடக்கும். இதை மீறி எதுவும் நடந்துவிடாது, கவலைப்படாதீர்கள். நம்பிக்கை கொள். உன் மனப்பாரத்தை என்னிடத்தில் ஒப்படைத்துவிட்டு நிம்மதியாக இரு. உன்னை சூழ்ந்திருக்கும் இருளை கண்டு கலங்காதே. உன்னுடன் ஒளியாய் நான் இருக்கும் வரை எந்த இருளாலும் உன்னை ஒன்றும் செய்ய முடியாது. நான் இருக்கின்றேன் என்று முழுவதுமாய் என்னை நம்புகின்றாய். அதற்கு பின்னும் உனக்கு ஏன் இந்த கலக்கம்? உன்னை ஒருபோதும் கைவிட்டு விட மாட்டேன். கடந்ததை பற்றி வருந்தாதே, வருவதை பற்றி கற்பனை செய்யாதே. நிகழ்வது அனைத்தும் நன்மைக்கே. வாழ்க்கை வேறு எங்கும் இல்லை, உன் கைகளில் தான் உள்ளது. உன் வாழ்க்கை உன் கையில். நீ நினைப்பது எல்லாம் ஒரு நாளில் நடந்துவிடாது. சிறு காலமாகலாம், ஆனால் நிச்சயமாக நடக்கும். என் மீது நம்பிக்கை கொள். வார்த்தைகள் நம்முடையது என்பதற்காக மனதில் தோன்றுவதையெல்லாம் பேசாதீர்கள். சிலர் புரிந்து கொள்வார்கள், பலர் பிரிந்து செல்வார்கள். உங்களை சுற்றியுள்ளவர்களை மனம் குளிர ஆனந்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். அதுவே உங்களை உயர்த்தும். ஒருவர் உன்னை மதிப்பதால் நீ உயர்ந்து விடப் போவதும் இல்லை, உன்னை இகழ்வதால் தாழ்ந்து விடப் போவதும் இல்லை. என்றும் நீ நீயே என்பதை புரிந்து கொள். மனதை இங்கு அங்கு என்று அலைய விடாமல் ஒரு நிலைப்படுத்தினால் நீ பார்க்கும் இடமெல்லாம் நான் தெரிவேன். பிறருடைய உத்தரவுக்கு பயந்து நடக்காதீர்கள். நாளடைவில் சிந்திக்கும் சக்தியை இழந்து விடுவீர்கள்.
உன் மனம் தள்ளாடி கொண்டிருக்கிறது. என்றாவது ஒரு நாள் கண்டிப்பாக விடியும். நிழலாக நான் இருக்கிறேன், கலங்காதே. இன்று உன்னை தடுக்கும் முதல் தடை அடுத்தவர்கள் என்ன நினைப்பார்கள் என்ற எண்ணம்தான். யாரையும் திரும்பி பார்க்காமல் நீ செய்வதை சீக்கிரம் செய். ஏனெனில் இங்கு பார்க்க வருபவர் எல்லாம் பாவம் பார்க்காமல் பறிக்கதான் நினைப்பார்கள். வீண் யோசனையை விட்டுவிடுங்கள். காலம் உனக்கான இடையூறுகளை ஏற்படுத்துவதில்லை. நீ அதை எந்த கோணத்தில் பார்க்கிறாயோ அவ்வாறு உனக்கு காட்சி தரும். நீ கலங்கி நிற்கும் ஒவ்வொரு முறையும் உன்னை கரை சேர்க்க எனது கரங்கள் உன்னை தாங்கிக் கொண்டிருக்கும் என்பதை மறவாதே. யார் உன்னை எந்த தூரத்தில் வைக்கிறார்களோ அந்த தூரத்தில் வாழ கற்றுக்கொள். அதனால் ஒரு நஷ்டமும் இல்லை. உன்னோடு தான் நான் இருக்கிறேன். வாழ்க்கையில் சவால்கள் வரும். ஒவ்வொரு சவாலும் உங்களை வலிமை கொண்டவராக மாற்றும். நம்பியதை இழந்தாலும் நம்பிக்கையை இழக்காதே. காலம் அனைவரின் முகத்திரையையும் உடைத்தெறியும். உனது பொறுமை எவ்வளவு பெரிதாக இருக்கிறதோ அந்த அளவிற்கு உயர்ந்த இடத்தை அடைவாய். நம்பிக்கையுடன் இருங்கள். அடுத்தவர்களின் கற்பனைகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. உங்களை பற்றி உங்களுக்கு தெரியாததா அவர்களுக்கு தெரிந்துவிடப் போகிறது? எல்லாம் இழந்த பின்னும் யாரிடம் நம்பிக்கை மிச்சம் இருக்கிறதோ அவரே வெற்றிக்கு தகுதியானவர். இன்று உன்னை தூக்கி கொண்டாடுபவர்கள் ஒரு நாள் இறக்கியும் விடலாம். எதற்கும் தயாராக இரு. வெற்றியடைய வேண்டும் என முடிவு செய்துவிட்டால் கண்களுக்கு தெரிய வேண்டியது காரணங்கள் கிடையாது, இலக்கு மட்டும்தான். இங்கு நாம் அடுத்த ஜென்மத்திற்கான விதியை ஒவ்வொரு நொடி பொழுதும் அறியாமை என்னும் இருளினால் எழுதி கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு செயலையும் கவனித்து செய்ய பழகினால் பிறவி என்னும் கடலினை கடக்க முடியும். வேண்டாம் என்று நினைக்கும் போது அதையே கொடுத்து பரிசோதிப்பவர் அப்பன் ஈசன். வாழ்க்கையில நம்மை விட சிறப்பாக பலர் வாழலாம். ஆனால் நம் வாழ்க்கையை நம்மை விட சிறப்பாக யாராலும் வாழ்ந்துவிட முடியாது. என்ன நடந்தது என்பதை விட அதை நாம் எப்படி எடுத்துக்கொள்கிறோம் என்பதே வாழ்க்கை. நான் உன்னை மற்றவர்களிடத்தில் வேண்டாம் என்று அசிங்கப்படுத்தவில்லை. நீ யார் என்பதை உனக்கு உணர்த்தவே நான் இப்படி ஒரு திருவிளையாடல் புரிந்தேன். ஆகவே கவலை கொள்ளாதே. உனக்கானது என்று படைக்கப்பட்டிருந்தால் அது உன்னை விட்டு சிறிது காலம் தள்ளி போகுமே தவிர கிடைக்காமல் போகாது. உங்கள் வாழ்க்கை பயணம் மெதுவாக சென்று கொண்டிருப்பதைப் போல் உணர்ந்தால் அதற்காக நீங்கள் வருந்த வேண்டாம். தவறான பாதையில் வேகமாக செல்வதை விட சரியான பாதையில் மெதுவாக செல்வது ஒன்றும் யாருக்கும் எந்த பாதிப்பையும் தரப்போவதில்லை. மாறாக அதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை பெற்று தரப்போகிறது. நீங்கள் நம்பினால் நம்புங்கள். நாம் வாழ்ந்து கொண்டிருப்பது ஒரு மாயாஜால உலகம். அந்த மாயாஜாலம் வேறு ஒன்றுமல்ல. நாம் மற்றவர்களுக்கு உண்மையிலேயே நல்லது செய்தால் நமக்கு இக்கட்டான சூழல்கள் வரும்போது அந்த சூழல்களிலிருந்து விடுபட நமக்கு சாதகமான ஒரு சந்தர்ப்பம் நிச்சயம் கிடைக்கும். ஆனால் நாம் தான் அதை சரியாக கண்டுபிடித்து பயன்படுத்தி கொள்ள வேண்டும். எந்த ஒரு பிரச்சனைகளையும் எதிர்கொண்டால்தான் என்ன முடிவு கிடைக்கும் என்பதை அறிந்து கொள்ளவே முடியும்.
பிரச்சனைகளை எதிர்கொள்ளாமல் தவிர்த்து விட்டாலோ தப்பிக்க நினைத்தாலோ நமக்கு எந்த அனுபவங்களும் கிடைக்காமலே போய்விடும். வாழ்வில் எதையும் யாரையும் எதிர்கொள்ளவே முடியாமல் பயந்து பயந்தே வாழ்க்கையை வாழ வேண்டியதாகிவிடும். இழப்புகள் வந்தால் இடிந்து போய் உட்கார்ந்து விடாதீர்கள். ஏதோ ஒன்றை இழப்பதன் மூலம் அதைவிட பெரியதாக ஏதோ ஒன்றை பெறப்போகிறோம் என்று சமாதானம் அடைந்து கொள்ளுங்கள். அப்போதுதான் இழப்பு இலகுவாகி புதிய நம்பிக்கை துளிர்விட ஆரம்பிக்கும். அந்த நம்பிக்கை நிச்சயம் நீங்கள் இழந்த அனைத்தையும் உங்களுக்கு மீட்டு தரும். வாழ்க்கையில் பல சமயங்களில் நாம் தேடும் கேள்விகளுக்கான பதில் நமக்கு சரியான நேரத்தில் கிடைப்பதில்லை. சில பேர் அவற்றை அறிந்து கொள்ளாமல் சில பிரச்சனைகளில் சிக்கிவிடுகிறார்கள். எல்லாம் தெரிந்திருந்தாலும் பல பேர் ஆசையாலும் பேராசையாலும் மாட்டிக்கொள்கிறார்கள். எந்த ஒரு பிரச்சனைகளுக்கும் தீர்வு வெளியில் இல்லை, நம்மிடம்தான் இருக்கிறது. அதுவும் நமக்குள் தான் இருக்கிறது. நீங்கள் மிகப்பெரிய இருட்டில் இருக்கிறீர்கள், வெளிச்சத்திற்கு வந்து விடுங்கள். அந்த வெளிச்சமும் உங்களுக்குள் தான் இருக்கிறது. உங்களால் முடியாதது என்று எதுவும் இல்லை. ஈரம் இருக்கும் வரை மரத்தில் இலைகள் உதிர்வதில்லை. நம்பிக்கை இருக்கும் வரை வாழ்வில் நாம் தோற்பதே இல்லை. வாய்ப்புகள் நமக்கு அருகாமையில் வரும்போது அதை பற்றி கொள்ளாமல் தவற விடுபவன் அடுத்த வாய்ப்பை சந்திக்காமலே போக நேரிடலாம். ஓடு மீன் ஓட ஒரு மீன் வருமளவும் பொறுமையோடு காத்து கிடக்கும். கொக்கு தனக்கான வாய்ப்பை தவற விடுவதே இல்லை. நீங்களும் காத்திருங்கள், கவனமாக இருங்கள். வலிகளை தாங்கும் பொறுமையும் அதை கடந்து செல்ல முகத்தில் எப்போதும் சிறு புன்னகையும் இருந்தாலே போதும். எதுவுமே பெரியதாக தோன்றாது. உன்னுடைய வாழ்க்கையில் நீ இதுவரை இழந்த எல்லாமே ஒரு நாள் நிச்சயம் உன் காலடியை வந்தடையும். அதற்கு நீ செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், எந்த சூழலிலும் உன் நம்பிக்கையை நீ இழக்காமல் இருக்க வேண்டியதுதான். அனைத்து வளங்களையும் நலன்களையும் வாரி வாரி வழங்கும் தகுதி நமது நேர்மறை எண்ணங்களுக்கும் நமது நன்றி உணர்வுகளுக்கும் மட்டுமே உண்டு. எது வந்தாலும் கலங்காதீர்கள். நமது எண்ணங்கள் நன்றாக இருந்தால் நாம் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் நன்றாகவே அமையும். சுழல் வெற்றியை நோக்கித்தான் ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆனாலும் வெற்றி என்பது இறுதியானதும் அல்ல, தோல்வி என்பது அபாயகரமானதும் அல்ல. எது வந்தாலும் தைரியமாக தொடர்ந்து சென்று கொண்டே இருப்பதுதான் முக்கியமானது. உங்கள் எண்ணங்கள் தீவிரமாக இருந்தால், உங்கள் மனம் உறுதியாக இருந்தால், அந்த செயலே உங்கள் வாழ்விற்கு தேவையான அனைத்து வரங்களையும் அள்ளி கொடுக்கும் கற்பக விருட்சமாக செயல்படும். உங்கள் எண்ணங்களை எப்போதும் நேர்மறையாக வைத்திருங்கள். எண்ணங்களில் எப்போதும் உங்கள் இலக்குகளை மட்டுமே நிரப்பி வைத்திருங்கள். உங்களின் கடின முயற்சியை தாண்டியும் ஏதோ ஒன்று உங்களை வெற்றி பெறவிடாமல் தடுக்கிறது என்றால் அது இறைவனின் விருப்பம் என்று ஏற்றுக்கொள்ளுங்கள். சில நேரங்களில் சில முடிவுகள் நம் புதிய வாழ்வின் தொடக்கமாக கூட இருக்கலாம். நீங்கள் சந்திக்கும் பின்னடைவுகளும் உங்களை முன்னோக்கி அழைத்துச் செல்வதற்காகத்தான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்வில் நடக்க இருப்பது நல்லதாகவே நடக்கும் என்று உறுதியாக நம்புங்கள். எது நடந்தாலும் நடந்த பின் நடந்த எல்லாமே நம் நல்லதுக்காகத்தான் என்பதை நம்புங்கள். இந்த அணுகுமுறைதான் உங்களை அடுத்ததை நோக்கி பயணிக்க வைக்கும். இல்லையென்றால் அங்கேயே நின்று அழுது கொண்டு வாழ்க்கையை அழிந்து போக வைத்துவிடும். உங்களுடைய இப்போதைய நிலை எப்படி இருந்தாலும் பரவாயில்லை.
உங்களுடைய உறுதியான எண்ணங்களால் எதிர்காலத்தை சிறப்பாக வடிவமைத்து அதை பின்தொடர்ந்து உங்கள் முயற்சிகளை கொடுத்து கொண்டே இருங்கள். வாழ்க்கை நிச்சயம் நீங்கள் நினைத்தபடி மாறும். உன் வாழ்க்கை நேர்மையாய் இருந்தால் நீ யாருக்கும் பயப்படவும் தேவையில்லை, யாருக்கும் பணிந்து செல்ல வேண்டிய அவசியமும் இல்லை. நேர்மையை மட்டும் எப்போதும் தவற விடாதே. நீ நேர்மையை தவற விடாமல் பார்த்து கொள்ளும் வெற்றி பெறும் நேரத்தை விட மகிழ்ச்சியுடனும் நம்பிக்கையுடனும் வாழும் நேரமே நாம் பெறும் மிகப்பெரிய வெற்றி. நீங்கள் உங்கள் வெற்றியை அடைவது உங்களுக்கு எவ்வளவு முக்கியமோ, நீங்கள் எப்போதும் மகிழ்ச்சியுடனும் நம்பிக்கையுடனும் இருக்க வேண்டியது அதைவிட முக்கியம். நம்முடைய முயற்சி வெற்றி அடைந்தால் அது நம் உண்மையான உழைப்புக்கு கிடைத்த ஆதாயம். தோல்வி அடைந்தால் அது நம் முயற்சிக்கு கிடைத்த அனுபவம். வாழ்க்கை உங்களுக்கு எதையும் கொடுக்காமல் ஏமாற்றி விடாது பெற்றது. எதுவாக இருந்தாலும் அதே இடத்தில் நின்று விடாதீர்கள். கொடுத்ததை எடுத்துக்கொண்டு அடுத்ததை நோக்கி நகருங்கள். வாழ்க்கையில் நமக்கு போராட்டம் கண்டிப்பாக இருக்க வேண்டும். ஏனெனில் அது நம் எதிர்காலத்திற்கான சிறந்த வழியை ஏற்படுத்தி கொடுக்கும். வாழ்க்கையில் நமக்கான நேரம் ஒரு நாள் வரும். அதுவரை சிலவற்றை பொறுத்து கொண்டு ஓடிக்கொண்டே இரு. உன்னால் எதுவுமே சாதிக்க முடியாது என்று முத்திரை குத்தியவர்கள் அனைவரும் தலை குனியும் அளவிற்கு ஒரு வெற்றியை பதிவு செய். பேசிவிட்டு யோசிப்பதை விட யோசித்துவிட்டு பேசுங்கள். வாழ்க்கையில் ஏற்படும் அனாவசியமான அத்தனை பிரச்சனைகளுக்கும் முற்றுப்புள்ளியாய் அது அமையும். எவ்வளவு பெரிய துன்பம் வந்தாலும் கலக்கம் கொள்ளாமல் முயற்சி செய், எல்லாம் நன்றாகவே நடக்கும். எல்லாம் இழந்த பின்னும் எவனிடம் நம்பிக்கை மிச்சம் இருக்கிறதோ அவனே வெற்றிக்கு தகுதியானவன். இனி எதை இழந்தாலும் கவலை இல்லை என்று வாழும்போதுதான் மனதில் நிம்மதி குடியேறும். வாழ்க்கையில் நீ மனம் சோர்ந்து போய் தனியாக நிற்பதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். மனம் தளராதே, யாரும் இல்லை என்று வருந்தாதே. நாளைக்கு என்ன நடக்குமோ என்ற பயம் உனக்கு வேண்டாம். உனக்கு துணையாக நான் இருக்கிறேன், கவலைப்படாதே. நம்பிக்கையை உறுதியாக பிடித்து கொண்டிருக்கிறவன் எந்த நேரத்திலும் வெற்றியை காண்பான். தோல்வி என்பது முடிவு அல்ல, புதிய தொடக்கம். முயற்சி கொண்டவரின் பாதை வெற்றிக்கான பாதை. சவால்கள் உனக்கு தேவையான நம்பிக்கையை தரும். துணிந்து முன்னேறு, வெற்றி உன்னையே தேடி வரும். கடினமான காலங்கள் உன்னை தோற்கடிக்கவில்லை, அதனால் நீ இன்னும் வலிமையுடன் மாறினாய். இன்று ஒரு விதையாய் விழும் உன் முயற்சிகள் அனைத்தும் நாளை ஒரு பெரிய மரமாக மாறும். ஒரு முறை முயற்சி செய்ய எல்லோராலும் முடியும். ஆனால் ஒவ்வொரு முறையும் முயற்சி செய்ய ஒரு சிலரால் மட்டுமே முடியும். அந்த ஒரு சிலரில் ஒருவனாய் நீயும் இரு. தோல்வியை எவ்வாறு சமாளிக்க வேண்டும் என்பதை கற்றவர்கள் வெற்றியை நிச்சயமடைய முடியும். இன்று ஒரே நாளில் முயற்சி செய்துவிட்டு முடியவில்லை, கிடைக்கவில்லை என்று மனமுடைந்து இருக்காதீர்கள். ஒவ்வொரு நாளும் முயற்சி செய்யுங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்காக யாரும் இல்லை என நினைத்து வருந்துவதை விட அவர்கள் நமக்கானவர்கள் அல்ல நினைத்து கடந்து செல்லுங்கள். உங்கள் பாதையில் யார் உங்களுக்கு தேவையோ அவர்கள் காத்திருக்கிறார்கள். உனக்கானது கண்டிப்பாக ஒரு நாள் உன்னுடைய கையை வந்தடையும். அதை யாராலும் தடுக்க இயலாது.
உனக்கு எது பிடிக்குமோ அதற்காக உன்னால் முடிந்தவரை போராடு. உனக்கு துணையாக நான் எப்பொழுதும் இருக்கிறேன். எத்தனை சொத்து சுகங்களை நாம் சேர்த்தாலும் உயிர் பிரிந்த பிறகு அவை நம்மோடு வருவதில்லை. ஆனால் எத்தனையோ பிறவிகளில் செய்த கர்மவினை மட்டும் எப்போதும் கூட வரும். எனவே வாழும்போது நல்வினை தீயவினை இவையே சரியாக அறிந்து செயல்படுத்தி வாழுங்கள். ஏன் இவ்வளவு சோகத்தில் ஆழ்ந்துள்ளாய்? உன் துயரங்களை என் காலடியில் வைத்துவிட்டு மன நிறைவுடன் செல். தனியாக போராடுகிறேன், வெற்றி கிடைக்குமா என்று வருந்தாதே. நீ தனியாக போராடுவதே வெற்றிதான். உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடக்கப் போகிறது. கேட்டது கிடைத்திடும், நினைத்தது நடந்திடும். இன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளும் வெற்றி படிகளாக மாறும். நடக்கும்போது கால் வலிக்கும், சற்று அமர்ந்திருந்தால் வலி போகும். அதுபோல துன்பங்களை நினைத்திருந்தால் மேலும் துன்பம்தான் ஏற்படும். அதனால் சற்று மனதை ஈசன் மீது வைத்தால் அந்த துன்பம் மறந்து லேசாகிவிடும். எண்ணங்களை சுமப்பதும் இறக்கி வைப்பதும் உன் கையில்தான் உள்ளது. நினைத்த உடனே செயலில் இறங்குங்கள். பிறகு பார்த்து கொள்ளலாம் என்பதும் இல்லை என்பதும் ஒன்றுதான். எதிர்காலத்தை குறித்து நீங்கள் கலங்கும் போதெல்லாம் நினைவில் கொள்ள வேண்டியது, இதுவரை நடத்தியவர் இனியும் நடத்துவார். கையில் பணமில்லையே, உடலில் வலுவில்லையே, உதவி செய்ய நண்பர்கள் இல்லையே என்றெல்லாம் யோசித்து நேரத்தை வீணாக்காதே. இதனால் எல்லாம் நீ வீழ்ந்துவிடப் போவதில்லை. அப்படியே நீ தனியாக விழுந்தாய் என்றால் உன்னை தூக்கிவிட என்றும் நான் இருக்கிறேன். இன்றும் ஏதோ ஒரு காரணத்தை வைத்துக்கொண்டு அதிலே இருந்து வருத்தப்பட்டிருக்காதே. நேரத்தை வீண் செய்யாதே. இப்பிறவி தப்பினால் எப்பிறவி வாய்க்குமோ?